கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் திமுக வண்டி ஓடாது என்று வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெல்ல முடியாது என திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மார்க்சிஸ்ட் communist கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்திருப்பது திமுகவின் கூட்டணி என்னும் பெரிய பிம்பத்தில் விரிசல் விழுந்திருப்பதாகவே விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தான் இந்த பிம்பத்தை உடைத்து முதன் முதலாக வெளிப்படையாகவே பேசியது தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. கூட்டணிக்குள் விரிசலா என்ற சலசலப்பு வரும்போதெல்லாம் நாங்கள் பலமாக ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், யாராலும் எங்கள் கூட்டணியை உடைக்க முடியாது என மேடைக்கு மேடை தற்பெருமை பேசி வரும் முதலமைச்சர் ஸ்டாலினின் தலையில் இடி விழுந்தது போன்று உள்ளது மார்க்சிஸ்ட் communist கட்சியின் மாநில செயலாளர் சண்முகத்தின் தடாலடி பேச்சு. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சண்முகம், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களில் மார்க்சிஸ்ட் communist கட்சி போட்டியிட வேண்டும் என்பதே கட்சியின் நிலைப்பாடு என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கடந்த முறை மார்க்சிஸ்ட் communist கட்சிக்கு திமுக கூட்டணியில் 6 இடங்கள் மட்டுமே வழங்கியிருந்த நிலையில் அதனை விருப்பமில்லாமல் தான் ஏற்றுக்கொண்டு திமுகவில் கூட்டணி வைத்திருந்தோம் எனவும் கூறியுள்ளார். ஆனால் இந்த முறை அது சாத்தியமில்லை என்றும் அவர் கூறியிருப்பது வரும் 2026 தேர்தலை சந்திக்க கூட்டணி பலத்தையே நம்பியிருக்கும் திமுகவுக்கான நேரடி எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இதில் மிக முக்கியமாக பார்க்கப்படுவது திமுக கூட்டணிக்குள் தற்போதும் நீடித்து வரும் ஒற்றுமையை மேலும் கட்டி காப்பாற்றுவதன் மிக அதிக அவசியம் என வலியுறுத்தியுள்ள அவர், அதற்கான முறையில் திமுகவின் அணுகுமுறை இருக்க வேண்டும் என்றும் கூட்டணி கட்சிகளிடம் விட்டுக் கொடுத்து போவது திமுக தலைமைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என மார்க்சிஸ்ட் communist கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பேசிய அத்தனை வார்த்தைகளும் கூட்டணி பலத்தையே முழுக்க முழுக்க சார்ந்திருக்கும் திமுகவுக்கான நேரடி தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தலைவிரித்தாடும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு, போதை கலாச்சாரம் உள்ளிட்ட விவகாரங்களில் தமிழகத்தை ஆண்டு வரும் திமுக அரசு மீது மக்கள் கடுமையான அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தலை சந்திக்க வழக்கம் போல மதவாதம் என்னும் சாயத்தை பூசி பாஜக எதிர்ப்பு அரசியல் என்னும் அஜெண்டாவை கையில் எடுத்தது திமுக. அதன்படி ஹிந்தி மொழி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு போன்ற விவகாரங்களை பூதாகரமாக்க தொடங்கிய திமுக தமிழகம் எப்போதுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என எகிரி பேசி தேர்தல் வியூகத்தை கட்டமைத்து வைத்திருந்தது. இந்த நிலையில்தான் டாஸ்மாக் விவகாரத்தில் மகனை காப்பாற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதாக கூறி டெல்லியிடம் வெள்ளைக்கொடி ஏந்தி சென்றார் முதல்வர் ஸ்டாலின். இதனால் திமுக வகுத்து வைத்திருந்த பாஜக எதிர்ப்பு அரசியல் தவிடு பொடியாகியுள்ள நிலையில் கூட்டணி பலம் ஒன்றையே 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கான நல்ல மூவாக இருக்கும் என திமுக தற்போது பம்மிக் கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் எல்லாவற்றிலும் தலையில் இடி விழுந்தது போன்று மார்க்சிஸ்ட் communist கட்சியின் மாநில செயலாளர் சண்முகத்தின் பேச்சு உள்ளதாகவே அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். ஏற்கனவே அதிக தொகுதிகள் என்பதோடு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என விசிக தலைவர் thirumavalavan ஒரு பக்கம் பேசி சர்ச்சையில் சிக்கி வருவது ஒரு புறம் என்றால், மறுபக்கம் கமலுக்கு மாநிலங்களவை எம்பி சீட் கொடுத்ததில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடும் கோபத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. சண்முகம், வைகோ, thirumavalavan என அனைவரது மன ஓட்டத்தை பார்த்தால் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தனித்து விடப்பட்டால் என்ன செய்யும் என்ற பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.